நமக்கு நெருக்கமானவர்கள் யாரேனும் இறந்துவிட்டால் அவர்கள் ஞாபகார்த்தமாகவும் அவர்களை பிரிய மனமில்லாமலும் அவர்களின் பொருள் ஏதேனும் ஒன்றை நாம் உபயோகப்படுத்தி கொண்டிருப்போம். அவ்வாறு அவர்கள் விட்டு சென்ற பொருளை நாம் பயன்படுத்தலாமா அல்லது பயன்படுத்தக்கூடாதா என்பது குறித்து ஆஸ்ட்ராலஜர் கூறிய விளக்கத்தினை தற்போது காண்போம். வயதாகியோ அல்லது நோய்வாய்ப்பட்டிருந்தோ ஒரு இறந்து போனால் அவரது உடைமைகளை கட்டில், தலையணை, உண்ணக்கூடிய தட்டு, உடைகள் ஆகிய அனைத்துமே அடக்கம் செய்து விடுவார்கள். ஏனென்றால் நோய்வாய்ப்பட்டவர்களின் உடைமைகளை மற்றவர் பயன்படுத்தினால் அந்த தீராத நோயானது மற்றவர்களுக்கும் வந்துவிடும் என்பது அந்த காலத்திலிருந்து பெரியோர்கள் தற்போது வரையிலும் அதனை செய்து வருகின்றனர். அகால மரணம் அடைந்தவர்கள், அதாவது யாரேனும் ஒருவர் திடீரென ஒரு விபத்தின் மூலம் இறந்து விடுகிறார்கள் என்றால் அவர்களின் உடைமைகளை மற்றவர் பயன்படுத்தும் பொழுது அவர்களிடையே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுவிடும். அவ்வாறு இறந்தவர்களின் ஆன்மா விரைவில் சாந்தி அடையாது. எனவே அவர்களின் உடைமைகளை மற்றவர் பயன்படுத்தும் பொழுது ஆன்மாவின் ஈர்ப்பை ஏற்படுத்திவிடும். எனவேதான் நமது முன்னோர்கள் இறந்தவர்களின் உடைமைகளை ஆற்றில் விட்டுவிட வேண்டும் என்று சொல்றார்கள். நமது குடும்பத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் உடைகளை ஒன்று ஆற்றிலோ அல்லது கடலிலோ விட்டுவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் மற்றவருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும். அந்த மாதிரி ஆபத்து வராமல் இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்களின் வாட்ச், அணிகலன்கள் போன்றவற்றையும் நெருங்கிய உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அகால மரணம் அடைந்த உடைமைகளை பயன்படுத்தாமல் கடலில் விடுவது நல்லது. தங்க ஆபரணங்கள் ஏதேனும் இருந்தால் அதனை அழித்து வேறொரு ஆபரணமாக மாற்றிக்கொள்வதை விட அதனை ஞாபகார்த்தமாக வீட்டில் வைத்துக் கொள்ளும் பொழுது செல்வ வளம் அதிகரிக்கும் எனும் அஸ்ட்ராலஜர் கூறுகிறார். வயது முதிர்ந்தவர்களோ அல்லது நோய்வாய்ப்பட்டவர்களோ இறந்துவிட்டால் அவர்கள் ஆன்மா ஓரளவிற்கு சாந்தி அடைந்துவிடும். ஆனால் அகால மரணம் அடைந்தவர்கள் தனது ஆசை எதுவும் நிறைவேறாமலும் விருப்பமின்றியும் இறந்திருப்பார்கள். அதனால் அவர்களின் ஆத்மா விரைவில் சாந்தி அடையாது. அவ்வாறு அகால மரணம் அடைந்தவர்களின் ஆசைகளை அக்குடும்பம் நிறைவேற்றி வைப்பதன் மூலமாக அந்த ஆத்மா ஈர்ப்பின் மேலே தாண்டி நிற்கும். அதாவது பொதுவாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற வாட்ச் அண்டு வேலட் எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ் அண்டு வந்து பார்த்திங்கன்னா தலையணை, கட்டில் எல்லாமே யூஸ் பண்ணுறது வந்து மிகப்பெரிய டேஞ்சர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதே போன்று ஏதாவது அப்டேட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுங்க மக்களே.